வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Cinewood Green. ஒரு புகைப்படத்தை வைத்து கூட உங்களின் குணாதிசயத்தை கணிக்க முடியும். இங்கே உள்ள புகைப்படத்தை பாருங்கள். டக்கென ஒரு வினாடி அது என்னவாக உங்கள் கண்களுக்கு தெரிகிறதோ அதை அப்படியே கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நீங்கள் எப்படிப்பட்டவர் என்பதை இந்த வீடியோ பதிவில் காண்போம். உங்களுக்கு நெருப்பு வெடிப்பது போல் தெரிந்தால் நீங்கள் நல்ல கற்பனை திறன் கொண்டவர்களாக இருப்பீர்கள். உங்களுக்கு நல்ல படைப்பாற்றல் திறன் ஒளிந்திருக்கும். பலர் இதை வெளிக்காட்டுவார்கள், பலர் இதை வெளிக்காட்டாமல் இருப்பார்கள். உங்களின் இந்த திறமையை கொண்டு சரியாக பயணித்தால் நீங்கள் பெரிய வெற்றியை பெறலாம். உங்களுக்கு இரண்டு கைகள் தெரிந்தால் கண்களால் பார்ப்பதை நிச்சயம் உண்மைதான் என நினைக்கும் நீங்கள் எந்த ஒரு முடிவையும் தெளிவாக எடுப்பீர்கள். பல கடுமையான சூழலையும் தெளிவான முடிவெடுக்கும் திறன் மூலம் நீங்கள் சமாளிப்பீர்கள். நீங்கள் பொதுவாக அமைதி சுபாவம் கொண்டவராக இருந்தாலும் வெளிமக்கள் உங்களை நல்ல தைரியசாலியாகத்தான் பார்ப்பார்கள். உங்களுக்கு மரம் தெரிந்தால் சின்ன சின்ன விஷயங்களை கூர்மையாக கவனிக்கும் குணம் கொண்டவராக இருப்பீர்கள். யாரும் அவ்வளவு எளிதாக உங்களிடம் இருந்து எதையும் மறைக்க முடியாது. மற்றவர்களின் எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் தெரிந்து கொள்வதில் நீங்கள் பலே கில்லாடியாக இருப்பீர்கள். ஆனாலும் நீங்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட உணர்ச்சி வசப்படக்கூடியவராக இருப்பீர்கள். மேலே உள்ள புகைப்படத்தை பார்த்தவுடன் உங்களுக்கு எதுவும் தெரியவில்லை என்றால் இதை நீங்கள் பெரிய டாஸ்காக நினைத்து குழம்பி உள்ளீர்கள் என்று அர்த்தமாகும். நீங்கள் பரபரப்பாக இயங்குவதை நிறுத்திவிட்டு அடிக்கடி ஓய்வு எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த புகைப்படத்தை பார்த்தவுடன் உங்களுக்கு என்ன தெரிந்தது என்பதை வெளிப்படையாக கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். மேலும் இது போல பல சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள உங்கள் Cinewood Green சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.